om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகன் என் மேல நீ எந்த அளவு நம்பிக்கை வச்சிருக்கன்னு எனக்கு தெரியும். நீ எந்த அளவு பக்தியோடையும் பாசத்தோடையும் என்னை வணங்குகிறாய் என்பதை புரிந்ததால் தான் உனக்கான வாழ்க்கையை அழகாய் மாற்றுவதற்கான அற்புதத்தை நிகழ்த்துவதற்காக நான் உன்னை தேடி வந்துள்ளேன் என் செல்வமே. நாளைக்கே மிகப்பெரிய அற்புதமான விஷயம் நடக்கப் போகுது. அதற்கான வேலைகளையெல்லாம் இன்று இரவோடு இரவாக நான் நடத்த போறேன். நீ எதிர்பார்க்கக்கூடிய அந்த மங்களகரமான நல்ல செய்தியும் உன் செவி வந்து சேர்வதற்கு தயாராக காத்திருக்கிறது என் செல்வமே. இனி நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன்னை சுற்றி இருக்கிறவங்க நண்பனோ விரோதியோ யாராக இருந்தாலும் எல்லாரையும் சரிசமமாக பார்க்க பழகு. எல்லளவும் நீ வித்தியாசம் காட்ட வேண்டாம் என் செல்வமே. ஏன்னா நீ நண்பன்னு நினச்சி அதிக அன்பையும் பாசத்தையும் கொடுக்குற, விரோதி நினச்சி அவங்க மேலே அதிகமாக கோபப்பட்டு அவங்கள எதிர்த்து பேசி பழி வாங்கவும் யோசிக்கிறாய். ஆனால் யார் எப்போது நண்பனாய் மாறுவார், யார் எப்போது விரோதியாய் மாறுவார் என்பது உன் கையில் இல்லைதானே. இன்னைக்கு எதிரியா இருக்கவே நாளைக்கே உன் குணத்தை புரிஞ்சுக்கிட்டு நண்பனாய் மாறலாம். இன்னைக்கு நண்பனாய் இருக்கவே உன்னுடைய பலகீனத்தை புரிந்து கொண்டு அதன் மூலமாக உன்னை வீழ்த்த துடிக்கும் எதிரியாக நாளைக்கே மாறலாம். அதனால தான் சொன்னேன், உன்னை முழுவதுமாக நம்பு. ஆனால் மற்றவங்க மேலே ஒரு அளவோட நம்பிக்கை இருக்கட்டும். இந்த காலமும் சூழ்நிலையும் எப்படி வேண்டுமானாலும் மாறும். இந்த கலியுக காலத்தில் யார் எப்படி வேண்டுமானாலும் மாறுவார்கள் என உனக்காக தான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன் என் செல்வமே. அதிர்ஷ்டமோ துரதிர்ஷ்டமோ எல்லாத்தையும் சமநிலையில பார்க்க பழகு. நினச்சது நடந்துட்டா அதிர்ஷ்டம்னும், நினச்சது நடக்காத போது எனக்கு தலையெழுத்து, என் துரதிர்ஷ்டம், என் விதின்னு நீயே உன்னை அதைரியப்படுத்தக்கூடிய வகையில் நினைத்து கொள்ள வேண்டாம். எப்போதும் தைரியமாக இருக்க வேண்டுமே தவிர அதைரியம் உனக்குள் வரக்கூடாது என் செல்வமே. அதிர்ஷ்டமும் துரதிர்ஷ்டமும் எப்போது யாரை வந்து சேரும் என்பதை நான் மட்டுமே அறிவேன். நீ எதையெல்லாம் இழந்தியோ அது உனக்கு ஆகாத விஷயம், உனக்கு தேவையில்லாத விஷயங்கள் என்பதால் தான் அதை நீ இழக்கும்படி நான் செய்திருக்கிறேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் தவறாக நினைக்கிறாய்? நீ எதையெல்லாம் இழந்தியோ, எதையெல்லாம் விட்டு வருந்தி வேதனைப்படுகிறாயோ, அதைவிட மிக சிறப்பானதை, உனக்கு சந்தோஷமானதை அதைவிட அதிகமாகவே உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. உன் வாழ்க்கையில நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாய் வாழ்வதற்கான காலமும் நேரமும் வந்துவிட்டது என் செல்வமே. நான் சொல்லக்கூடிய வார்த்தைகளில் மட்டும் நீ நம்பிக்கை வச்சு செயல்பட்டால் போதும். உனக்கு தாயும் தந்தையுமாய் இருக்கக்கூடிய உன் அப்பன் முருகன் நான் சொல்றதை கேளு. வாழ்க்கையில நான் எவ்வளவோ முயற்சி செஞ்சேன், ஆனால் நான் நினச்சது எதுவுமே நடக்கலைன்றது இங்கே பல பேருடைய வார்த்தைகளாக இருக்கிறது. ஆனால் உன் வாழ்க்கையில இப்படி நடக்கும்னு நீ நம்புகிறாயா?
யாராவது ஒருவர் கடின உழைப்பும் முயற்சியும் செய்து அவங்க வாழ்க்கையில நல்லது நடக்கலைன்னு நான் விட்டுவிட மாட்டேன் என் செல்வமே. நீ கவலைப்படாம இரு. யார் எவ்வளவு கஷ்டப்பட்டாங்களோ எவ்வளவு முயற்சி செஞ்சாங்களோ அதுக்குரிய காரியம் நிச்சயமாக நிறைவேறும். என்ன ஏதாவது தடையோ தடங்கல்களோ தாமதமோ வந்திருக்குமே தவிர யார் முயற்சி செய்தாலும் அதற்கு உரிய பலனை, அதற்கு உரித்தான பலனை தராமல் நான் விட்டுவிடவே மாட்டேன். இப்போது நீ ஜெயிப்பதற்கான நேரம் வந்துடுச்சு. நீ என் மேல நம்பிக்கையோட எந்த விஷயத்தை பிரார்த்தனையாக கேட்டாயோ அதையே நான் உனக்கு நடத்தி தருவதற்கான நேரம் வந்துடுச்சு. நடக்காததையும் நடத்தி காட்டக்கூடிய அற்புதம் வாய்ந்த உன் அப்பன் திருச்செந்தூர் முருகன் இப்போது உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். நம்பிக்கையோட காத்திரு என் செல்வமே. துன்பம் வந்தாலும் அது நிச்சயமாய் முடிந்து போகும் என்ற நம்பிக்கையோட உண்மையான உறுதியை புரிந்து கொண்டு நீ வாழ்ந்தால் உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் எப்போதும் இருப்பேன். நீயும் சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழலாம். உன் கண்ணீருக்கும் கவலைகளுக்கும் யார் காரணம்னு எனக்கு தெரியும். கூடிய சீக்கிரம் அவர்களை உன் காலடியில் விழ வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. உன் அப்பன் முருகனின் வார்த்தைகள் மீது நம்பிக்கை கொண்டு நீ தைரியமாக இருந்தால், கண்ணீர் வடிக்காமல் கலங்காமல் இருந்தால் நான் சொன்னதையெல்லாம் நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். இப்போது உன் மனசு குழப்பத்தில் இருக்கு. இந்த நேரத்தில் நீ அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காமல் நிதானமாக பொறுமையாக காத்திரு. கூடிய சீக்கிரம் உனக்கு நல்வழியை நான் காட்டுகிறேன் என் செல்வமே. இன்னைக்கு உன் மனசு ரொம்ப கவலையில இருந்ததுன்னு எனக்கு தெரியும். இதெல்லாம் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். ஏன்னா இந்த நேரத்துல எதிர்மறை எண்ணங்கள் உனக்குள் சுலபமாக குடிபுக ஆரம்பித்துவிடும். ஏன் என் வாழ்க்கையில இப்படி நடக்குது, எதனால இப்படி நடக்குதுன்னு பல குழப்பங்களும் கேள்விகளும் உன்னை ஆக்கிரமித்திருக்கும் இந்த நேரத்தில் நீ தவறாக எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். எப்போதும் உன்னை காப்பாற்றவும் உனக்கான நல்வழியை காட்டவும் உன் அப்பன் முருகனா இருக்கேன்னு நம்பு. வாழ்க்கையில ஏற்ற இறக்கங்கள் மாறி மாறி வரத்தான் செய்யும். நீ எதை கண்டும் சோர்ந்து போகாதே என் செல்வமே. உன்னுடைய கோரிக்கைகளையும் பிரார்த்தனைகளையும் நான் ஒருபோதும் நிராகரிச்சதில்ல. நிச்சயமா அதை உனக்காக நான் நிறைவேற்றி தருவேன். உன் மனசுல இருக்கிற தேவையற்ற சஞ்சலங்களையும் சந்தேகங்களையும் அழிச்சிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும்படி உனக்கான நல்லதை நான் நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. நீ நினைச்ச எல்லா விஷயங்களும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத்தான் போகிறது. உன் வாழ்க்கையில நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கு வெற்றியை கொடுக்கும்படி உன் வாழ்க்கையை அர்த்தமுள்ளதாய் நான் மாற்றப் போகிறேன். உனக்காக நான் இருக்கும்போது இனிமே நீ கலங்கவே கூடாது. இதுவரை கண்ணீரை மட்டுமே கண்ட நீ இனி உன் வாழ்வில் அற்புதங்களை காணப்போகிறாய். இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளும் நாளை முதலே உனக்கான சந்தோஷமான நாளாக மாறப்போகுது. நீயும் நிம்மதியோடும் ஆனந்தத்தோடும் வாழப்போகிறாய். உன் மனவேதனைகளெல்லாம் உன்னை விட்டு பிரிஞ்சு போய் உன் மனதை சந்தோஷமாக ஆக்கிரமித்து கொள்ளும்படி உனக்கான விஷயங்களை நான் செய்யப்போகிறேன் என் செல்வமே.
நீ நினைக்கிற எல்லாமே நிறைவேறுவதற்கான நேரம் வந்துருச்சு. நீ சங்கடப்படாத. உன் கூட உனக்கு துணையா நான் இருக்கிறேன் அல்லவா? இன்னைக்கு நீ எந்த அளவுக்கு கஷ்டத்தை அனுபவிக்கிறியோ அதை விட அதிகமான அகி மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். நீ என்கிட்ட வச்ச எல்லா பிரார்த்தனைகளையும் உனக்காக நான் நிறைவேற்றி தருவேன்னு நம்பு. அன்பு குழந்தையான நீ ஒருபோதும் கலங்கக்கூடாது. உன் வாழ்வில் நடக்கும் அனைத்தையும் அடியோடு நான் மாற்றி அமைப்பேன். சீக்கிரமே உன் வாழ்வில் நீ பிரகாசமாய் ஜொலிக்கப் போகிறாய். கடைசி நிமிடத்தில் கூட உனக்கான அதிசயத்தை நடத்தி தர உன் அப்பன் முருகன் நான் இருக்கிறேன் என நம்பு. நீ ஒருபோதும் நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே என் செல்வமே. இந்த உலகத்துல நீ எந்த மூலைக்கு போனாலும் சரி, பக்கத்துல இருந்தாலும் சரி, தூரமா போனாலும் சரி, ஏழு கடல் தாண்டி போனாலும் சரி, உனக்கான வெற்றியையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் உன் வாழ்வில் வரவழைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. நீ கவலையின்றி எங்கு வேணுமானாலும் போ. நீ செல்லக்கூடிய இடத்திற்கு உனக்கு முன்பாக நான் போய் நிற்பேன். உன் வாழ்க்கை பாதையில என்னுடைய துணை நிச்சயமாக உனக்கு இருக்கும் என் செல்வமே. உன் வேண்டுதல்களெல்லாம் பலிக்கும்படி உனக்கு துணை அனைத்தையும் நான் நிகழ்த்தத்தான் போகிறேன். உன் மனசுக்குள்ள ஒளிந்திருக்கும் எல்லா கஷ்டங்களையும் அதை நீ அனுசரித்து நடக்கிறதையும் நான் பார்த்துக்கிட்டு தானே இருக்கேன். கஷ்டங்களை கடந்து வருவதற்கான வழி தெரியாமல் நீ திணறி தவிப்பதையும் பார்க்கும் நானு அதிலிருந்து உன்னை மீட்டெடுக்க தான் போகிறேன். மற்றவங்க உன்னை கேலி செஞ்சாலும் கிண்டல் செஞ்சாலும் அவமானப்பட்டு நீ தலை கூனி குறுகி நிற்பதை அறியாமலா நான் இருக்கிறேன். கவலைப்படாதே என் செல்வமே. அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கும் நானு உனக்கான மகிழ்ச்சியை மிக பெரிய அளவில் கொடுக்கத்தான் போகிறேன். இனிமே உன் வெற்றியை யாரும் தடுக்க முடியாத அளவுக்கு உனக்கு பாதுகாப்பு வேலியாய் நான் நிற்பேன். எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை உன்னை நெருங்க விடாமல் தடுத்து நிறுத்துவேன். இனிமே நீ பயப்படக்கூடாது என் செல்வமே. நம்பிக்கையோட இப்பொழுது நீ நிம்மதியாக இந்த இரவு பொழுதை கடந்து வா. இந்த இரவுக்கு பிறகு நாளை விடியலானது உனக்கு வெற்றியின் உதயமாக இருக்கும். இன்னைக்கு நடக்காத விஷயம் நாளைக்கு நிச்சயமாக நடந்தே தீரும். உனக்கு தள்ளி போனதும் தாமதமாகி போன விஷயங்களும் உன் வாழ்வில் உன்னிடம் வந்து சேரத்தான் போகிறது. இனிமேலும் நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய வாழ்க்கையின் ரகசியங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். ஏன்னா அதுதானே உன்னுடைய பலவீனம். உன்னுடைய ரகசியம் உன்னுடைய பலவீனமாக மாறி அதுவே உனக்கு ஆபத்தாகவும் முடிந்துவிடும். அதனால தான் உன்னுடைய ரகசியத்தை பலவீனமாக யாரிடமும் சொல்லி உளறிவிடாதே என சொல்கிறேன். om muruga.